அப்பா, நான் வஞ்ச வீடு நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடா தங்கம்.
அப்பா, நம்மளும் அந்த மாதிரி எப்போப்பா வீடு கட்டுவோம்?
அப்படியே கட்டிட்டாலும் உங்க அப்பாவுக்கு பில்டிங் ஸ்ட்ராங், ஃபேஸ் மட்டும் வீக்.
ஏமா?
ஒரு வீடு கட்டுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? கரெக்டா ஒரு பிளான் போடணும், இன்ஜினியர் பிடிக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? வீடு கட்டுறது சும்மா நினைச்சியா?
எங்க Family ல ஒருத்தவங்க இடம் வாங்கி சூப்பரா வீடும் கட்டிட்டாங்க. சொந்த வீடு கட்டுறது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கனவு தான். நம்ம கட்ட போற வீட கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம பாத்திரலாம். அது எப்படின்னா, நம்ம நாச்சியார் கன்ஸ்ட்ரக்ஷன்ல நம்ம கட்ட போற வீட முன்னாடியே த்ரீ டில காட்டிடுவாங்க. நம்ம மதுரையில முப்பத்தஞ்சு வருஷமா ரன் பண்ணிக்கிட்டு இருக்க நாச்சியார் கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பதுல இருந்து நூறு ரூபா வரைக்கும் கம்மியா விவசாயம் பண்றவங்களுக்கும் ஆர்மி மேன்ஸுக்கும் ஒர்க்கிங் உமன்ஸுக்கும் சப்போர்ட் பண்ற விதமா தமிழ்நாடு ஃபுல்லாவே ஆர்கிடெக்சர் ஸ்டைல சூப்பரா வீடு கட்டி கொடுக்குறாங்க. நம்ம கிட்ட இடம் மட்டும் இருந்தா போதுங்க, நம்ம எப்படி வீடு கட்டலாங்கிறத டூ டி பிளான்ல ஆரம்பிச்சு லைவா த்ரீ டி பிளான் வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. நம்ம ஆசைப்பட்டு கட்டுற வீடு தரமா இருக்கணும். அதுக்காக தான் கிளாஸ் ஒன் மெட்டீரியல் யூஸ் பண்ணி வீட்டை கட்டி தராங்க. அதுக்காக தான் நாச்சியார் Construction டைரக்டா இண்டஸ்ட்ரி போய் ஆர் அண்ட் டி பண்ணி மெட்டீரியல் சூஸ் பண்றாங்க. வீடு கட்டுறதுக்கு லோன் ஃபெசிலிட்டியும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. இவங்களோட ஹெட் ஆபீஸ் மதுரையிலையும் பிரான்ச்சஸ் Chennai, Dindigul, Ramnadல இருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே இவங்க ப்ராஜெக்ட்டை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்களும் உங்க கனவு இல்லத்தை கட்டணுமா? டிஸ்பிளேல இவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.